ஹலோ விவான்ஸ், நம்ம பிளாக் ஹோலை பற்றி பார்த்துருக்கோம். அதே மாதிரி மில்கி வே கேலக்சியை பற்றியும் நம்ம பார்த்துருக்கோம். ஏன் நம்மளுடைய சூரிய குடும்பத்தை பற்றியும் நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். பட் நம்மளுடைய சூரிய குடும்பமும் நம்மளுடைய பூமியும் ஒரு நம்ம கேலக்சியோட மையத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அந்த மையத்தில் இருக்கக்கூடிய ஒரு கருந்துளையை பற்றி நம்ம இப்போ வரைக்கும் பார்க்கல. என்னுடைய சப்ஸ்கிரைபர், ஐ மீன் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு கேள்வியோட வெளிப்பாடு தான் இந்த ஒரு post. I am logabalakarthikeyan, you வாட்சிங் to zenith of science. அப்படின்றது ரொம்ப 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 ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்னா, ஒரு லைட் கூட அந்த ஒரு கிராவிட்டியோட ஃபோர்ஸ்னால அதோடைய ஈர்ப்புன்றது தப்பிக்க முடியாது. அந்த அளவுக்கு இது ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம பிளாக் ஹோலை பார்க்கும்போது பிளாக் ஹோல்ல இருந்து தான் லைட்டு தப்பிக்காதே. பட் எப்படி பிளாக் ஹோல் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, பிளாக் ஹோலை சுற்றி பல கிரகங்கள், ஐ மீன் பல கிரகங்கள் உடைய பல நட்சத்திரங்கள் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை வச்சு வேணால் நம்ம இன்னொரு ஒரு கேலக்சியை நம்ம நோட்ட விட முடியும். அப்படி பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட மையத்தை நோக்கி ஒரு கேலக்சி சுற்றுறக்கூடிய அந்த ஒரு மூமெண்ட்டை நம்மளுடைய சயின்டிஸ்ட் வந்து கேப்சர் பண்ணாங்க. அதோட வெளிப்பாடாக இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு பிளாக் ஹோலோட ஃபோட்டோ நமக்கு கிடச்சிச்சு, எம் எயிட்டி செவன் அப்படின்றது. அப்படி அந்த ஒரு கேலக்சியை நம்ம பார்க்கும்போது அதோட மையத்தை நோக்கி பல மெட்டீரியல் சுற்றுறதா நம்ம சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ இதுதான் black hole அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதில் பல கேஸஸும் பல டஸ்டஸும் உள்ள அடங்கும். அந்த ஒரு பிளாக் ஹோலோட ரேடியேஷன் அப்படின்றது எக்கச்சக்கமான அளவுக்கு இருக்கும். ஸோ இதை ரேடியேஷனாக நம்ம கேப்சர் பண்ணி தான், ரேடியேஷனை நம்ம அப்சர்வ் பண்ணி தான் இந்த ஒரு கேலக்சியை, ஐ மீன் அந்த ஒரு பிளாக் ஹோலை பற்றி அதிகமான டீட்டெயில்ஸ் நம்மளால் கலெக்ட் பண்ண முடியும். சரி, இப்போ நம்மளுடைய இந்த மெயின் டாபிக் வரலாம். Sagittarius A star அப்படின்றது மேலே ஏக்கு மேலே ஒரு ஸ்டார் போட்டிருக்கும். இது எதுக்கு அப்படின்னா, ஸ்டாருன்றதை நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணுன்றதுக்காக போட்டிருக்காங்க. நம்மளுடைய மில்கி வே கேலக்சியோட மையத்தில் இந்த ஒரு black hole இருந்திருக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேயே உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கான ரிசர்ச் அப்படின்றது போதிய அளவில் இல்லை. ஒரு மந்த நிலையில தான் அந்த ஒரு காலகட்டத்தில் போய்கிட்டு இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் பல ஆஸ்ட்ரானாமர்ஸ் எக்கச்சக்கமான டெக்னிக்ஸை கையில் எடுத்தாங்க. இந்த ஒரு கேலக்சியை நம்ம பார்த்தே ஆகணும், நம்மளுடைய கேலக்சியோட மையத்தில் ஒரு black hole இருக்குன்னா அதை நம்ம கண்டிப்பாக உணர்ந்தே ஆகணும் அப்படின்ற வகையில் அதை சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்தோட மோஷனை கேப்சர் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த நட்சத்திரம் எவ்வளோ வேகத்தில் மூவ் ஆகுது, அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துலையும் அதோடைய வெளிப்பாடு எப்படி இருக்குது அப்படின்ற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நோட் பண்ண ஆரம்பித்தாங்க. பட் ஒரு துரதிர்ஷ்டமான காலம் என்னென்னா, அவங்களால முழுமையாக அதை பற்றி ஆராய முடியலை. அதோட மோஷனை, ஐ மீன் அதை ஆர்பிட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சுற்றுவட்ட பாதையை முழுமையாக அவங்களால படிக்கவும் முடியலை. ஆனால் போதுன்ற அளவுக்கு அதிகமான இன்ஃபர்மேஷனே கிடச்சிருக்கு. அதாவது அந்த கேலக்ஸி மையத்தில் இருக்கக்கூடிய பிளாக் ஹோலோட மாஸ் ஓரளவுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி நம்மகிட்ட இருந்து எவ்வளோ தொலைவில் இருக்குது அப்படின்ற பல டீட்டெயில்ஸும் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் ஃபைனலி நம்மளுடைய கேலக்சிக்கு மையத்தில் மேலே ஒரு ஸ்டார் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இது நம்ம பூமியிலேருந்து குறிப்பாக நம்ம சொல்லணும்னா நம்மளுடைய சூரிய குடும்பமே சொல்லலாம். பட் நம்ம இருக்கக்கூடிய இந்த ஒரு டெஸ்டினேஷன் தான் நம்ம சொல்லி ஆகணுமே. ஸோ இருபத்தி ஆறாயிரம் ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு நம்மளுடைய பூமியில். ஐ மீன் அதை நம்ம இப்படி கூட சொல்லலாம், நம்மளோட பூமி அந்த பிளாக் ஹோல்ல இருந்து இருபத்தி ஆறாயிரம் ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இதோட சைஸ் அந்தந்த இதோட சைஸ் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். பட் இருந்தாலுமே இது வந்து நாலு புள்ளி ஆறு மில்லியன் சூரியனுக்கு நிகரான மாஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ் எலமெண்ட். இதை நம்ம கான்ஸ்டலேஷன் வைஸாக நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா, சாஜிடேரியஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு கான்ஸ்டலேஷனை ஃபாலோ பண்ணணும்னா இதை ஓரளவுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். எஸ், இது ஒரு சாஜிடேரியஸ் கான்ஸ்டலேஷனில் இருக்கக்கூடிய வானியல் பொருள். இந்த ஒரு பிளாக் ஹோலை நம்ம கேலக்டிக் சென்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய மில்கி வே கேலக்சிக்கு மையத்தில் இருக்கிறனால இது கேலக்டிக் சென்டர் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஓகே, வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். அதுக்கான காரணத்தை சொன்னீங்கன்னா வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளை நான் சரி செஞ்சுக்கிடுவேன். இப்போ வரைக்கும் இதை கொஞ்சம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். தென் கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பெல் ஐக்கான் கொடுத்து ஆல் கொடுத்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை மாதிரியான எக்கச்சக்கமான ஸ்பேஸ் வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மு logabalakarthikeyan. Thank you for வாட்சிங். See you next video. Bye.